அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காகத்திற்கு அமாவாசை நாளில் உணவு வைப்பது ஏன் தெரியுமா? அப்படி காகங்களுக்கு உணவு வைப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு தெரியுமா? காகங்களுக்கு உணவு எப்படி வைக்க வேண்டும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவானின் வாகனமான காகம் இறந்து போன முன்னோர்கள் காகத்தின் வடிவில் நம்முடைய வீடு தேடி வருவதாக கூறப்படுகிறது. அதனால் தான் அமாவாசை நாளில் காகத்திற்கு சாதம் வைக்கப்படுகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை என இந்த மூன்று அமாவாசை நாட்களிலும் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதும் அவர்களுக்கு திதி கொடுப்பதும் ரொம்ப நல்லது. முன்னோர்களுக்கு திதி கொடுத்து முடித்த பிறகு நீங்கள் வைக்கும் உணவை காகம் சாப்பிடாமல் போய்விட்டது என்றால் பலருக்கும் குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்துகிறது. காகத்திற்கு வைக்கும் சாதத்தை எடுக்காமல் போனால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்கிறார்கள் என்று அர்த்தமாகும். புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை என மூன்று அமாவாசைகளில் ஏதாவது ஒரு அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தவறாமல் திதி கொடுத்து வந்தால் அவர்களது கோபம் தணிந்து அவர்களது ஆசையை பெற முடியும். எனவே இன்றைய நாள் அமாவாசை நாளாகும். முன்னோர்களுக்கு திதி கொடுத்துவிட்டு காகங்களுக்கு உணவு வைக்க வேண்டும். நம்ம காகத்துக்கு வைக்கிற உணவை தனித்தனியாகவும் வைக்கலாம். இல்லைன்னா ஒரே இலையில கூட பாயாசம், வடை, அப்பளம் அனைத்தையும் வைத்து ஒரே இலையில் கூட காகத்திற்கு கலந்து சாதமாக வைக்கலாம். காகங்களுக்கு வைக்கும் சாதமாக இருந்தாலும் அணில், குருவி போன்றவைகளும் வந்து சாப்பிட்டு விட்டு செல்கின்றன. அப்படி சாப்பிட்டால் தவறு ஏதும் இல்லை. நாம் வைக்கும் இந்த உணவை முன்னோர்கள் வடிவில் வந்து காகங்கள் தான் சாப்பிடுகின்றன என்பது நம்பிக்கையாக கூறப்படுகிறது. தை அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவை சமைத்து நம் விரதம் இருந்து படையல் வைப்பதன் மூலம் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தீரும். இப்படி முன்னோர்களுக்கு படையல் வைப்பதன் மூலம் அவர்கள் மனம் குளிர்ந்து நமக்கு ஆசியை வழங்குவார்கள். இப்படி செய்வதன் மூலம் தீராத கடன் தொல்லைகள் தீரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்யாண யோகம் இல்லாதவர்களுக்கு கல்யாண யோகம் கைகூடி வரும். காகங்களுக்கு நாம் உணவு கொடுப்பதன் மூலமாக யமன் மகிழ்ச்சி அடைவாராம். சனி பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவனாகவும் கூறப்படுகிறது. யமனும் சனி பகவானும் சகோதரர்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே காகத்திற்கு சாதம் வைப்பதன் மூலமாக சனி பகவானும் யமனும் ஒரே நேரத்தில் இருவரும் மகிழ்ச்சி அடைவார்களாம். தை அமாவாசை நாளில் காகத்திற்கு உணவு வைத்து அது சாப்பிட்ட பிறகுதான் நாம் விரதத்தை முடித்து கொண்டு சாப்பிட வேண்டும். அமாவாசை நாள் இல்லாமல் மற்ற நாட்களிலும் காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டுமா? எப்பொழுதுமே காகங்களுக்கு சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகளை நம்ம மறந்து செஞ்சிடக்கூடாது.
காகத்திற்கு சாதம் வைக்கும் பொழுது அசைவ உணவுகளை வைக்கக்கூடாது. தம்பதிகள் ஒன்றாக இருந்துவிட்டு தீட்டுடன் இருக்கும்போது காகத்திற்கு சாதம் வைத்தால் தீராத பாவம் வரும். அதே போல மீதமான உணவுகளை அல்லது எச்சில் சாப்பாட்டை காகத்திற்கு வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் தோஷம் உண்டாகும். குளிக்காமல் சுத்தமாக இல்லாமல் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலங்களில் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி வருகிறது. காகம் வீட்டில் கத்தினால் பலவிதமான அறிகுறிகள் இருக்கலாம். காகம் சத்தமாக கத்தினால் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாகும். தை அமாவாசை நாளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோரை வழிபடுவார்கள். அதற்கு பிறகு காகத்திற்கு படையல் வைத்து விரதத்தை முடிப்பார்கள். குறிப்பாக தை அமாவாசை நாளில் காகத்திற்கு சாதம் வைப்பது முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படி நாம் வைக்கும் உணவை காகம் சாப்பிட்டால் முன்னோர்களின் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். காகம் வந்து கத்தினால் பலவிதமான காரியங்கள் நடக்கும் என்று பெரியவர்கள் சொல்லுவாங்க. காகம் நம்ம வீட்டில் வந்து கத்தினா பலவிதமான அறிகுறிகள் இருக்கலாம். இந்த அறிகுறிகள் என்னன்னு தெரியுமா? வீட்டிற்கு எந்த ஒரு விலங்கு வந்தாலும் அது ஒரு நல்ல அல்லது கெட்ட அறிகுறிகளை குறிக்கும். பயணத்தின் போது காகங்கள் வந்து உங்கள் வீட்டில் சத்தமாக கத்தினால் நீங்கள் செல்லும் பயணம் வெற்றிகரமாக முடியும் என்பது அர்த்தமாகும். அப்படி கத்தினால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வருவதற்கான அறிகுறியாகும். அப்படி காகங்கள் சத்தமாக கத்தினால் அந்த காரியம் நன்மையில்தான் போய் முடியும். சுபகாரியங்களுக்கு செல்லும் போது காகம் மேற்கு நோக்கி பறந்து வந்தால் அந்த காரியம் வெற்றியில் முடியும். காலையில் வீட்டில் காகம் வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி பறந்தால் அது உங்கள் வீட்டிற்கு உறவினர்கள் வருவதற்குண்டான அறிகுறியாக அல்லது நெருங்கிய நண்பர்கள் வீட்டிற்கு வரலாம். இல்லை என்றால் நீங்கள் நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். எனவே காகம் வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி பறந்து வந்தால் உங்களுக்கு அது நல்ல அறிகுறிதான். வீட்டில் நிறைய காகங்கள் கூடி சத்தமாக கத்தினால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாகும். அப்படி காகங்கள் ஒன்றாக சத்தமாக கத்தினால் அது கெட்ட சகுன அறிகுறிகளாகும். குடும்பத்திற்கு ஒரு பெரிய நெருக்கடி அல்லது ஆபத்து வரப்போகிறது என்பதை உணர்த்துவதற்காக காகங்கள் ஒன்றாக கூடி கத்துகிறது. வீட்டு தெற்கு பக்கத்தில் கத்தினால் அது பயங்கரமான அறிகுறியாகும். உங்கள் முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபத்தில் இருப்பதற்கான அறிகுறியாகும். வீட்டின் கூரையோ அல்லது பால்கனியிலோ தண்ணீர் வைத்து காகங்கள் வந்து இந்த தண்ணீரை குடித்தால் நீங்கள் மிக விரைவில் பணக்காரர் ஆவீர்கள். வீட்டில் காகங்கள் ஒன்றை ஒன்று சந்தித்தால் விரைவில் உங்கள் வீட்டுக்கு திருமணமான உங்களது நெருங்கிய உறவினர்கள் வீட்டுக்கு வருவார்கள் என்பது அர்த்தமாகும்.
அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்காமல் இருந்தால் பித்ருதோஷம் உண்டாகும். மாதம் அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது ரொம்பவே நல்லது. இந்த நாளில் ராமேஸ்வரம், திருச்சி காவேரி ஆற்றில், திருச்செந்தூர், பவானி ஆகிய இடங்களில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கலாம். முன்னோர்களுக்கு வெளியூர் சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலிருந்தே தர்ப்பணம் கொடுக்கலாம். 2025ஆம் ஆண்டில் முதல் அமாவாசை தை அமாவாசை ஆகும். ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமையன்று வருகிறது. ஜனவரி 28ஆம் தேதி அன்று இரவு 8:10 மணிக்கு தொடங்கும் அமாவாசை திதியானது ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 மணி வரை இருக்கும். தை மாதம் என்றாலே பொங்கலுக்கு அடுத்தபடியாக அனைவராலும் எதிர்பார்க்கப்படுவது தை அமாவாசை நாளாகும். தை அமாவாசை நாளில் நீர்நிலைகளில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அவர்களின் ஆசியை பெற முடியும் எனவும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகமாகும். குறிப்பாக தை மாதம் தேவர்களுக்கான விடியற்காலை நேரமாகும். தை அமாவாசை நாளில் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் குளித்துவிட்டு பின்னர் கடற்கரையில் இருக்கக்கூடிய புரோகிதர்கள் மூலம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பார்கள். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நேரமாக ஜனவரி 29ஆம் தேதி காலை 6 மணி முதல் 7:20 மணியாகும். வேளை இந்த நேரத்தை தவறும் பட்சத்தில் அதே நாளில் காலை 9 மணி முதல் 11:55 மணி வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். தை அமாவாசை நாளில் விரதம் இருப்பவர்கள் வழிபாடுகள் அனைத்தையும் முடித்துவிட்டு விரதத்தை மதியம் 1:30 மணி முதல் 2 மணி வரைக்குள் முடித்து கொள்ளலாம். வீடுகளில் மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லது. ஒருவேளை உங்களால் கோவிலுக்கு அல்லது நீர்நிலைகளுக்கு சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, வீடுகளில் வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். வீடுகளில் வழிபாடை மேற்கொள்ளும் போது மேற்கூறிய நேரத்தில் முறையாக பின்பற்ற வேண்டும் என்பதை மனதில் வைத்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் கஷ்டங்கள் தீர வேண்டும் என்றால் தை அமாவாசை நாளில் பித்ருக்களை வழிபடுவது ரொம்பவே நல்லது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கு ஏற்ப தை அமாவாசை நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக வாழ்க்கையில் நிம்மதியும் சுபிட்சமும் உண்டாகும். மாதந்தோறும் ஒன்று அல்லது இரண்டு முறைகள் அபிஜித் நட்சத்திரமானது வரும். அந்த வகையில் பார்த்தோம்னா தை மாதத்தில் அபிஜித் நட்சத்திர நேரம் தை அமாவாசை அன்னைக்கு வருகிறது. விசேஷமான அபிஜித் நட்சத்திர நேரத்தில் கடவுளிடம் வேண்டிக் கொண்டால் என்ன காரியத்தை நினைத்து வேண்டிக் கொள்கிறோமோ அந்த காரியம் வெற்றியில் முடியும். பொதுவாக பார்த்தோம்னா 27 நட்சத்திரங்கள் இருப்பது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்தது தான். ஆனால் 28வது நட்சத்திரமாக சக்தி வாய்ந்த நட்சத்திரமாக இருப்பது தான் அபிஜித் நட்சத்திரமாகும்.
அபிஜித் நட்சத்திரத்தை மனிதர்கள் கொடுத்தால் அவர்கள் அதை தவறாக பயன்படுத்தி விடுவார்கள் என்பதற்காக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயிரிறகில் ஒளித்து வைத்ததாக கூறப்படுகிறது. உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரத்திற்கு இடைப்பட்ட 20 நிமிட காலம்தான் அபிஜித் நட்சத்திர நேரமாகும். அபிஜித் முகூர்த்தமும் அபிஜித் நட்சத்திரமும் இரண்டு வேறு வேறு. அபிஜித் முகூர்த்தம் என்பது தினந்தோறும் வரக்கூடிய மதியம் 11:45 மணி முதல் 12:15 வரையிலான இருக்கக்கூடிய காலமாகும். இந்த நேரத்தில் நம்முடைய வேண்டுதல்களை கடவுளிடம் சொன்னால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அபிஜித் முகூர்த்தத்தை விட அபிஜித் நட்சத்திரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். தை அமாவாசை நாளில் பூஜை அறையில் விளக்கேற்றி ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை மனதார வேண்டிக் கொள்ளலாம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். Thank you friends.